வேலம்பட்டியில் நலம் காக்கும் ஸ்டாலின் முகாமை பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதி நாகோஜன அள்ளி பேரூராட்சி வேலம்பட்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவம் திட்டத்தின் கீழ் மாபெரும் உயர் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமில் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே மதியழகன் மற்றும் திமுக கழக நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டு முகாமினை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்து முகாமினை பார்வையிட்டார். இதில் மாவட்ட மருத்துவ அலுவலர் ரமேஷ், வட்டார மருத்துவர் நித்யா, ஒன்றிய கழக செயலாளர் மகேந்திரன், பேரூராட்சி தலைவர் தம்பிதுரை, துணைத் தலைவர் குமார், முன்னாள் பேரூராட்சி செயலாளர் தங்கதுரை, வார்டு உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.